பதினெட்டு வயசுக்கு குறைந்த பள்ளி குழந்தைகள் நம்மகிட்ட நம்ம ஸ்கூல்ல எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்து ஹை ஸ்கூல் வரைக்கும் ஹையர் செகண்டரி வரைக்கும் படிக்கிற பிள்ளைங்க. இதை வந்து நம்ம எந்த இடத்துலயும் நீதிமன்றத்துல சொல்லவில்லை. இப்ப நீங்க இவங்கெல்லாம் வெளியேற்றினா அந்த பள்ளி குழந்தைகளுடைய பாதிப்பு கல்வி ஆண்டுல பாதியிலே அவங்க படிப்பு போயிடும். அது மாதிரி நீங்க எங்க இடம் கொடுக்குறீங்களோ அந்த ராஜாக்கூர்ல இந்த இருநூத்தி ஐம்பது முன்னூறு பிள்ளைங்களையும் சேர்க்கிற மாதிரி அங்க பள்ளிக்கூடம் கிளாஸ் ரூம்ல அங்க இல்ல. அதனால இவங்களை வந்து உடனடியா மாத்தக்கூடாது, இதுக்கு தடை போடணும் அந்த முயற்சிக்குன்னு நம்ம நீதிமன்றத்துல சொன்னோம். அது வரைக்கும் அந்த நாற்பது ஐம்பது வழக்குகளை விசாரிச்சுட்டு வந்த நீதிபதிகள் எல்லாம் ஒன்னொன்னா விசாரிச்சுட்டு வந்துட்டு bjp சார்பா நாம சொன்ன அந்த ஒரு வழக்குக்கு மட்டும்தான் இது நியாயமா தெரியுது, அதனால நாங்க பரிசீலிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது bjp சார்பாக இதை செஞ்சிருக்கோம். இன்னொரு பக்கம் இன்னொரு முயற்சி செய்யறோம். ஒருவேளை நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசினுடைய வாதம் ரொம்ப கடுமையா இருந்து நமக்கு வேற குடியமர்ப்பு செய்யுங்க அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நிலையும் உருவானா, என்னைக்குமே நீதிமன்ற தீர்ப்புக்கு மேல் முறையீடு இருக்குல்ல, ஒரு கோர்ட்ல ஒண்ணு சொன்னா அதை மாத்தி சொல்லுங்கன்னு அடுத்த கோர்ட்டுக்கு போலாம். அப்படி மேல்முறையீடு நம்ம செய்ய முடியும். அப்படி மேல்முறையீடு செய்வதற்கும் உச்ச நீதிமன்றத்துல டெல்லியில பேசியிருக்கோம். ஒரு முக்கியமான வழக்கறிஞர்கள்ட்ட பேசியிருக்கோம். அதையும் bjp சார்பா பேசியிருக்கோம். அதற்கு இங்க இருந்து எல்லா ஆவணங்கள் எல்லாமே எடுத்து நம்ம பாண்டியராஜன் சார் தான் இங்க எல்லாம் டெல்லிக்கு அனுப்ப சொன்னோம், அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த டெல்லி வக்கீலும் பாண்டியராஜன் அவர்களும் தொடர்புல இருக்காங்க, தலைவரும் தொடர்புல இருக்காங்க நினைக்கிறேன், தொடர்புல இருக்காங்க. அதனால இங்க ஒருவேளை நமக்கு சாதகமான தீர்ப்பு வரவில்லை என்றால் டெல்லியில மேல்முறையீடு செஞ்சு இதுக்கான தடை வாங்குவதற்கும் bjp எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளதான் நான் இங்க வந்திருக்கேன். சொல்லணுமா? மதுரையில பள்ளி குழந்தைகளை காண்பிச்சு நாம போட்ட அந்த ரெட்டுக்கும் டெல்லியில தடை வாங்குவதற்கு நாம செய்யற முயற்சியும் முல்லை நகர் சங்கத்துக்கு மக்களுக்கு அஞ்சு பைசா செலவில்லாமல் bjp சார்பாக அதை செய்யும். அதனால அந்த அந்த வழக்குகள் அவங்களுக்கு செலவே ஆகாது. அப்படி யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. வழக்கறிஞர்கிட்ட சொல்லிட்டோம், நீங்க ஃபீஸ் எல்லாம் வேற வேற கேஸ்ல வாங்கிக்கோங்க, இந்த கேஸ்ல நீங்க ஃப்ரீயா செய்து கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். வழக்கறிஞர்களும் சந்தோஷமா அதை செய்யறாங்க நம்ம வக்கீல்கள். குறிப்பா மதுரை ஹைகோர்ட்ல இருந்து கே ஆர் லட்சுமணன் அப்படி ஒரு உயர் நீதிமன்ற வழக்கறிஞர், அங்கே லட்சுமி நாராயணன், இங்கே லட்சுமணன், அங்கே லட்சுமி நாராயணன், இவங்க ரெண்டு பேருமே முழுக்க எங்களுக்கு அஞ்சு பைசா ஃபீஸ் வேணாங்க, இந்த மக்கள் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு முயற்சியும் செய்யலாம். இப்ப மூணாவதா இங்க வந்து உங்களோட பேசினதுக்கு அப்புறம் இன்னொரு முயற்சி பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. பிஜேபிக்குன்னு அசம்பிளியில நாலு எம்எல்ஏ இருக்காங்க. எப்போது சட்டமன்றம் கூடினாலும் சட்டமன்றத்துல பிஜேபியினுடைய எம்எல்ஏக்கள் முல்லை நகர் மக்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள் அப்படின்னு பேசணும்.
இது மூணாவது முயற்சி. நாலாவதா அரசு தரப்பு வாதம். கோர்ட்ல வந்து கவர்மெண்ட் ஒண்ணு சொல்லல, நீதிமன்றம் என்ன சொல்ல நம்ம ஏத்துக்க போறோம். நீதிமன்றம் சொல்லட்டும், நீதி அரசர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நல்ல தீர்ப்பு கொடுப்பாங்க, நமக்கு நம்பிக்கை இருக்கு, நிச்சயமா நம்ம ஏத்துக்க போறோம். அது இல்லை அப்படின்னா முறையீட்டுக்கு போக போறோம். ஆனால் அரசு வழக்கறிஞர் அவர் தரப்புல கவர்மெண்ட் என்ன நினைக்குதுன்னு ஒரு வாதம் வைக்கிறார்ல, நம்ம வக்கீலே நமக்கு ஆதரவா பேசுவார், இவங்களை வெளியேற்றக்கூடாது அப்படின்னு பேசுவார். அரசு வழக்கறிஞர் என்ன செய்யணும்னா, இந்த மக்கள்கிட்ட உள்ள நியாயத்தை இவங்க இங்க இருக்கலாம்னு நீதிமன்றம் அனுமதிக்கணும்னு கேட்டு பேசணும். இத்தனை வருஷமா இருக்காங்க, மாநில அரசாங்கம் இவங்ககிட்ட எல்லா வரியும் வாங்குது, நாங்க ஸ்லம் கிளியரன்ஸ்ல இவ்வளவு எல்லாம் கேட்டு லோன் வாங்கி வீடு கட்டியிருக்கிறாங்க, இங்க எல்லாமே நாங்க பண்றோம். அப்போ இந்த மக்கள் கொஞ்ச நாள் இருக்கட்டும், இதுக்கு மாற்று ஏற்பாடு நீதிமன்றமே எங்களுக்கு சொல்லுங்க, நீதிமன்றம் என்ன சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம். ஆனா இவங்க இருக்கணும்னு அரசாங்கம் விரும்புதுன்னு சொன்னா நீதிமன்றம் அதை பரிசீலிக்கும். ஆனா துரதிருஷ்டவசமா அரசு வந்து இதை இவங்க நீங்க காலி பண்ணணும்ன்றதுல தெளிவா இருக்கு. அப்படிதான் உறுதியா இருக்காங்க. ரொம்ப கடுமையா நீங்க இல்ல இவங்க மாற்றிடணும், வேற இடத்துக்கு தான் போகணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அதனால ஒருவேளை இது வந்து அமைச்சர்கள், அதிகாரிகள், மத்திய சீஃப் செக்ரட்டரி, முதலமைச்சர்கள் இது தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதான்னு தெரியல. அதனால அவங்ககிட்டையும் பேசி bjp சார்பா தேவைப்பட்டா முதலமைச்சரோட பேசி, நீங்க ரொம்ப கடுமை காட்டாதீங்க, நீதிமன்றம் சொன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அரசாங்கம் எங்களுக்கு ஆதரவா பேசுங்க, நாங்க ஓட்டு போட்டுதான் நீ அரசாங்கமே உருவாக்கி இருக்கிற, எங்களுக்கு ஆதரவா பேசு, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்எல்ஏ ஆன, எங்க ஓட்டு இல்லாமல நீ எம்பி ஆன, நீ எங்களுக்கு ஆதரவா பேசு. அப்புறம் நீதிமன்றம் சொல்லட்டும், கோர்ட்டு சொல்லட்டும், ஜட்ஜி சொல்லட்டும், இல்லைங்க இவங்க ஆக்கிரமிச்சிட்டாங்க, வெளியில தான் போகணும், வேற இடம் கொடுங்கன்னு சொல்லட்டும், கேட்டுக்கிறோம். ஆனா நீங்க எங்களுக்கு எதிர்த்து பேசாதீங்க, நீங்க ஆதரிச்சு பேசுங்க. எதெல்லாம் எந்தெந்த பாயிண்ட்ல ஆதரிச்சு பேச முடியுமோ அதை செய்யலாம்ல அரசாங்கம். அப்படி நீங்க செய்யுங்கன்னா அரசாங்கத்துக்கும் கோரிக்கை வைக்க போறோம், அழுத்தம் கொடுக்க போறோம். இப்படி எந்தெந்த வகைகள்ல அழுத்தம் கொடுக்க முடியுமோ, பேச முடியுமோ, இந்த முல்லைநகர் மக்களுக்கு ஆதரவாக bjp இருக்கிறது என்று சொல்லத்தான் உங்களை பார்க்க என்று வந்திருக்கிறேன். முழுமையாக உங்க கூட இருப்போம் என்ற உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
நான் எங்க கழட்டி போட்டேன்? வரும்போதே கழட்டிட்டேன்.